உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் ஸ்க்ரப் டைஃபஸ் எனப்படும் பாக்டீரியா தொற்று வேகமாக பரவி வரும் நிலையில் இதன் அறிகுறிகள் என்ன, இதிலிருந்து தப்புவது எப்படி என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஸ்க்ரப் டைஃபஸ் எனப்படும் பாக்டீரியா தொற்று தமிழகத்தில் அதிகரித்து வருவதாக பொது சுகாதாரத்துறை அலர்ட் கொடுத்துள்ளது. ரிக்கட்சியா எனப்படும் பாக்டீரியா பாதித்த ஒட்டுண்ணிகள், பூச்சிகள், உயிரினங்கள் மனிதர்களை கடிக்கும்போது ஸ்க்ரப் டைஃபஸ் நோய் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விவசாயிகள், புதர் மண்டிய மற்றும் வனப்பகுதிகளுக்கு அருகே வசிப்பவர்கள், மலையேற்றத்தில் ஈடுபடுவோர், கர்ப்பிணிகள், பூச்சிக்கடிக்கு உள்ளானோர் என இந்த பாக்டீரியாவால் பாதிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் அதிக அளவில் ஸ்க்ரப் டைஃபஸ் பரவி உள்ளதாகவும், இதேபோல கிழக்கு தொடர்ச்சி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் பாதிப்பு அதிகரித்து காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பாக்டீரியாவால் பாதிக்கப்படுபவர்களுக்கு காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு மற்றும் தடிப்புகள் உள்ளிட்டவை முக்கிய அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. ஒருவேளை நோய் தீவிரமடைந்தால் நிமோனிட்டிஸ், கோமா, மூளைக்காய்ச்சல் உள்ளிட்ட பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக எச்சரிக்கின்றனர். இதனால் 5 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் எலிசா இரத்த பரிசோதனை மற்றும் மூலக்கூறு பரிசோதனை வாயிலாக நோயை கண்டறியலாம். ஸ்க்ரப் டைஃபஸ் காய்ச்சலுக்கு உள்ளானவர்களுக்கு அசித்ரோமைசின், டாக்ஸிசைக்ளின் போன்ற ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் அளித்து சிகிச்சை அளிக்க வேண்டும். பின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படாவிட்டால் இதயம், நுரையீரல், சிறுநீரகம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்பட்டால் இரத்த நாளத்தின் வழியே திரவ மருந்துகளை செலுத்தி உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் உயர் சிகிச்சை மையங்களில் நோயாளிகளை அனுமதிக்க வேண்டும். இந்த வழிகாட்டுதலின் கீழ் ஸ்க்ரப் டைஃபஸ் பாதிப்புகளுக்கு சிகிச்சை அளிப்பதை மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. உறுப்புகள் செயலிழப்பு வரை அபாய கட்டத்தை எட்டும் அளவிற்கு ஆபத்தான காய்ச்சலாக இருப்பதால் இதில் இருந்து தப்பிக்க நாம் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விளக்குகிறார் மருத்துவர் அஸ்வின்.
இதுக்கு எப்படி உங்களை நீங்கள் பாதுகாக்கணும்னா, அடிக்கடி உங்களோட பெட்டில் படுக்கிற இடத்த வந்து நீங்கள் வந்து சுத்தம் செய்ய வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் நிறையா கிச்சன் சைடில் இருக்கிற அந்த இடத்துல இந்த பூச்சிகள் தங்கக்கூடிய இடங்களில் அந்த டேம்ப்னஸ் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும். குழந்தைகளுக்கு முழு கை முழு சட்டை, அப்புறம் இந்த செடிகளெல்லாம் போய் விளையாடுறதெல்லாம் தவிர்க்கணும். இந்த மாதிரி பண்ணால் இந்த வியாதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
கடந்த 2021ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் மர்ம காய்ச்சலாக கண்டறியப்பட்ட ஸ்க்ரப் டைஃபஸ் தற்போது தமிழகத்தில் பரவி வரும் நிலையில் இதனை கட்டுப்படுத்த முடியும் என கருதப்பட்டாலும் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என அறிவுறுத்துகின்றனர் மருத்துவர்கள்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.